ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலுக்கு இதான் முதல்ல வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட பெல் ஐக்கான் ஆலில் வச்சு கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்ட் டேஸில் நமக்கு இன்ஸ்டாகிராமில் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர் கன்சோல் யூஸ் பண்ணுற சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மானிட்டர் வந்து பெஸ்ட்டாக இல்லை டிவி பெஸ்ட்டான்னு சொல்லி ஆல்ரெடி கேட்டிருந்தீங்க. அது சம்மந்தமாக வீடியோவும் போட்டிருந்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் டென் தௌசண்ட்குள்ளே ஒரு நல்ல மானிட்டர்ஸ்லாம் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அது சம்மந்தமாக ஒரு ஃபைவ் மானிட்டர்ஸ் வரைக்கும் எடுத்து வச்சிருக்கேன். இந்த மானிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ் ஃபோர் கன்சோலுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். அந்த ரிசல்ட்டை தான் நம்ம பார்க்க போகிறோம். என்னன்றதை, என்னென்ன மானிட்டர் என்னென்ன வேரியண்ட்டுன்றதை பார்த்துடலாம். நான் சஜஸ்ட் பண்ணுற எல்லா மானிட்டருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே அஃபோர்டபுளாக இருக்கும். ரேட்டும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். டென் தௌசண்ட் மென்ஷன் பண்ணியிருப்பேன், டென் தௌசண்ட்குள்ளே தான் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா ப்ரைஸை வந்து நான் இதில் சொல்ல விரும்பலை. ஏன்னா ப்ரைஸுன்றது பார்த்தீங்கன்னா ஐநூறு அறுநூறுன்னு சொல்லிட்டு நமக்கு ஃப்ளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். அதனால் நமக்கு கரெக்டாக சொல்ல முடியாது. ஆனால் மேக்ஸிமம் எயிட் தௌசண்ட் டென் தௌசண்ட்குள்ளேயே தான் இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிஎஸ் ஃபோர் கன்சோலில் தௌசண்ட் எயிட்டி பி தேர்ட்டி எஃப்எஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெசல்யூஷன் கிடைக்கும். இதுக்கு வந்து மோர் தென் இனஃப்னா கண்டிப்பாக தேர்ட்டி டூ இன்ச்சு ஓகே தான். இது ஃபுல் ஹெச்டியாக இருந்தாலும் ஓகே தான், இல்லை நார்மலாக இருக்கக்கூடிய டிவியாக இருந்தாலும் ஓகே தான். பட் அதுக்காண்டி பிளாஸ்மா டிவியில் போட்டு விளாண்டிங்க அப்படின்னா இந்த தௌசண்ட் எயிட்டிபியே வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்மா டிவியில் போட்டிங்கன்னா அது அப்ஸ்கேல்லாம் பண்ணாது. அது என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா இருக்கிறத டவுன் ஸ்கேல் பண்ணி விட்ரும். டவுன் ஸ்கேல் மீன் அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் விளையாடுறது தௌசண்ட் எயிட்டிபியாக இருக்கலாம், பட் நீங்கள் பார்க்குறது டூ ஃபார்ட்டி பியில் தான் எடுக்கும். ரொம்பவே மட்டமான கிளாரிட்டியாக இருக்கும். கேமிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டல்லாகிடும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் எயிட்டி பி டிவி வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு யூஸ் தான். மானிட்டர்னாலும் ஓகே தான். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கக்கூடிய மானிட்டர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு அண்டர் டென் தௌசண்ட்குள்ளே தான் சொல்ல போகிறோம். இது வந்து நமக்கு சைஸ் வந்து ரொம்ப பெருசாக இருக்காது, அதிகபட்சம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சுக்குள்ளே தான் இருக்கும். ஓகேங்களா? நம்ம ரொம்ப அதிகமாக இன்ச்சஸ் வேணும்னு நினச்சோம்னா கண்டிப்பாக ஒரு டென் டு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்க்க போகிற மானிட்டர்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சாம்சங். இந்த சாம்சங்கில் என்ன நான் உங்களுக்கு வேரியண்ட்டுன்னு சொல்லிவிட்டு நான் உங்களுக்கு நான் எல்லாமே சொல்லிடுறேன். L F twenty two T three five F H W X X L. ஓகேங்களா? இதுதான் இதோட கோடு. இந்த கோடை நீங்கள் வந்து அமேசானில் போட்டாலும் சரி, ஃப்ளிப்கார்ட்டில் போட்டாலும் சரி, உங்களுக்கு அந்த மானிட்டரோட டீட்டெயில்ஸ் வந்துடும். இருபத்தோரு புள்ளி அஞ்சு இன்ச்சு தான். ஓகேங்களா? அதாவது இருபத்தொன்றரை இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. Twenty one point five fifty inch. ஓகேங்களா? அதாவது இருபத்தோரு புள்ளி ஐம்பது இன்ச்சு. இதுதான் இதோட டிஸ்பிளே சைஸு. இந்த டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மேக்ஸ் ஒரு சில இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎஸ் வருது. ஐபிஎஸ்ஸுக்கும் விஜிஏக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். விஜிஏனா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம எந்த சைடு பார்த்தாலும் ஓரளவுக்கு ஷேட் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதாவது நீங்கள் கம்ப்யூட்டரை நாலு டிகிரிலேருந்து ப மூணு டிகிரிலேருந்து பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஷேடோ தெரியக்கூடாது. ஒரே சைடில் நம்ம ஃப்ரண்ட்டில் பார்க்குறப்ப எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி சைட்லேயும் தெரியணும். பட் ஐபிஎஸ் பேனலில் மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஷேடோ இருக்காது. எனக்கு மேக்ஸிமம் தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த சாம்சங் மானிட்ரு ஐபிஎஸ் டிஸ்பிளே தான் சொல்கிறாங்க. பட் ஆனால் இவங்க இதில் கொடுத்துருக்கிறது விஜிஏ தான் கொடுத்துருக்காங்க. பட் நான் இந்த மானிட்டர் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதனால் எனக்கு ஐபிஎஸ் டிஸ்பிளே மாதிரி தான் தெரியுது. நான் யூஸ் பண்ண வரைக்கும் நான் ஒரு ஒன் இயராக யூஸ் பண்ணுறேன். பெஸ்ட்டு மானிட்டர்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி எல்சிடி மானிட்டர் தான். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து இப்போ இந்த மாதிரி காஸ்ட்டுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்இடி மானிட்டரே தராங்கல்ல, இவங்க அதில் எல்சிடி தான் தந்திருக்காங்க. ஆனால் இதில் வந்து ரெஃபரன்ஸ் ரேட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் ரெஃபரன்ஸ் ரேட்டு கொடுக்குறாங்க. அதாவது seventy five hertz refresh rate.
அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஹெச்டிஎம்ஐ போர்ட்டில் வழியாக நீங்கள் வந்து எந்த விதமான பிக்சர் குவாலிட்டியுமே ஹெச்டிஎம்ஐ குவாலிட்டியிலேருந்து போகிறப்ப நல்ல கிளாரிட்டியாக கிடைக்கும். ஹெச்டிஎம்ஐயில் டூ பாயிண்ட் ஜீரோ தான் கொடுத்துருக்காங்க, ஆனால் நல்லா தான் இருக்கும். டூ பாயிண்ட் ஜீரோவுக்கு மேலே போகணும் அப்படின்னா டூ பாயிண்ட் ஒன்று தான் போகணும். ஒன்றுன்றது நமக்கு ஃபியூச்சர் மாடலு, பட் அது வந்து ரேட் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அது இல்லாமல் நம்ம கம்ப்யூட்டரில் டூ பாயிண்ட் ஒன்னை வச்சுக்கிட்டு நம்ம வந்து டி நம்ம கனெக்ட் பண்ணக்கூடிய கேபிள் டூ பாயிண்ட் ஜீரோவாக இருந்தால் அந்த அவுட்புட் கிடைக்காது. கண்டிப்பாக மானிட்டர் வந்து செலக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான கேபிளையும் செலக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? என்ன இதில் ஒரு அட்வான்டேஜஸ்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு வரதுனால ஹெச்டிஎம்ஐ கேபிளும் சேர்ந்து இன் இன்க்ளூடிங்காகவே வந்துடும். அந்த ஃபோன் மாதிரி சார்ஜர் எடுக்கிறது, அடாப்டர் எடுக்கிற விஷயம்லாம் இல்லை, அது ஃபுல்லாகவே செட்டாகவே வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு two point zero H D M I cable தான் வரும். ஓகேங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணுற கன்சோலை பொறுத்து தான் நீங்கள் வந்து இது வாங்கணும். கன்சோலாக இருந்தாலும் இல்லை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கேமிங் மானிட்டராக இருந்தாலும். ஓகேங்களா? Two point one cable support ஆகுதான்றதை தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நம்ம கேமிங் மானிட்டரை பொறுத்த வரைக்கும் கிராஃபிக்ஸ் கார்டில் தான் நம்ம இன்ஸ் இன்பில்ட் பண்ணுவோம், அதனால தான் சொல்கிறேன். ஓகேங்களா? இது வந்து நான் சொன்ன மாதிரி இருபத்தொன்று புள்ளி ஐம்பது inch full H D display monitor. இது மேக்ஸிமம் ஐபிஎஸ் பேனல் தான் வரும், கண்டிப்பாக விஜிஏ கிடையாது, தப்பாக போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா seventy five refresh rate. Refresh ரேட்டுன்றது ரொம்பவே முக்கியமான ஒன்று, பார்த்துக்குங்க. செவன்ட்டி ஃபைவ் ஹெர்ட்ஸு இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்குள்ளே செவன்ட்டி ஃபைவ் கிடைக்கிறது பெரிய விஷயம் தான். அடுத்து ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு ஒன்று வருது, டூ பாயிண்ட் ஜீரோ கேபிளோட உங்களுக்கு அடாப்டர் எல்லாமே வந்துடும். செட்டாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன் கேக்குள்ளே வரும். ஓகேங்களா? இது பெஸ்ட் மானிட்டர் ஃப்ரெண்ட்ஸ், நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏசர் நைட்ரோன்னு சொல்லி ஒரு மானிட்டர் இருக்குது. Acer Nitro Q G twenty two one Q. ஓகேங்களா? இதுதான் இதோட சீரியல். இது வந்து பார்த்தீங்கன்னா கேமிங் மானிட்டர்னே சொல்லி மென்ஷன் பண்ணுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ டு Z use பண்ணுற மாதிரி மானிட்டர் அது. இது வந்து கேமிங் மானிட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கேம்ஸ் ஸ்பெக்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஆளாக இருந்தீங்க அப்படின்னா அந்த மானிட்டர் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கொடுக்கும். ஜிடிஏ ஃபைவ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களோட பிசியில் சப்போர்ட் ஆகுது. ஒரு தௌசண்ட் எயிட்டிபிக்கு மேலே வந்து நல்ல ஒரு ஆப்ஷனில் யூஸ் பண்ணுற மாதிரியான கிராஃபிக்ஸ் கார்டு வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த நான் சொல்கிற மானிட்டர் பெட்டராக இருக்கும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஏசர் நைட்ரோன்றது உங்களுக்கு கேமிங் மானிட்டர். அந்த இருபத்தொன்று புள்ளி ஐம்பது இன்ச்சு தான் உங்களுக்கு வரும், அதாவது இருபத்தொன்றரை இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹெச்டி டிஸ்பிளே உங்களுக்கு வந்துடும். மேக்ஸிமம் இது ஐபிஎஸ் பேனல் இல்லை விஜிஏ பேனலாக தான் வரும். உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் இந்த ரேட்டுக்குள்ளே ஐபிஎஸ் பேனல் தான் ஃப்ரெண்ட்ஸ் வரும். ஐபிஎஸ் பேனல்ன்றது பார்த்தீங்கன்னா இப்போ மோஸ்ட்லி எல்லாத்துலேயும் கொண்டு வந்துட்டாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ரெஃபரன்ஸ் ரேட்டு இதுலேயும் கம்பல்சரியாக கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து பெஸ்ட் ஃபார் கேமிங் சொல்லி கொடுத்துட்டாங்க. இந்த மானிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட் ஃபார் கேமிங் சொல்லி கொடுத்துருந்தாங்க. நான் நிறைய அனலைஸ் பண்ணேன், அனலைஸ் பண்ணி தான் அந்த மானிட்டர் எடுத்து வச்சுருக்கேன். பெஸ்ட்டு ஃபார் கேமிங் கொடுத்துருக்காங்க. கேமிங்கிறதுக்காண்டி ஓவராலாக பெரிய பெரிய ட்ரிபிள் ஏ கேம்ஸ் எல்லாம் நல்லா ஹேண்டில் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா மானிட்டர் வந்து செவன்ட்டி ஃபைவ் ரெஃபரன்ஸ் ரேட்டு தான் கொடுக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுறது ஒரு பிஎஸ் ஃபைவ் கன்சோலை யூஸ் பண்ணிவிட்டு மானிட்டர் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா தயவுசெய்து இந்த ச இந்த மானிட்டர் ரெக்கமெண்டட் கிடையாது. வாங்குறதா இருந்தால் one twenty hertz refresh rate இருக்க மாதிரி மானிட்டர் வாங்கிக்கிங்க, அதுதான் பெட்டர். நான் சொல்கிறது பிஎஸ் ஃபைவ்க்கு.
பிஎஸ் ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான மானிட்டர் இது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் நான் சொல்ல போகிற எல்லா மானிட்டருமே டூ ஃபிஃப்டி நைட்ஸ் பிரைட்னஸ் வரும். பிரைட்னஸோட லெவல்ஸும் ஒன்று கொடுத்துருப்பாங்க. டிவியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டிவியோட பிரைட்னஸ் அந்த அக்யூரிட்டியை பொறுத்து தான் வரும். அதாவது உங்களுக்கு டைனமிக் ரேஞ்சுன்னு சொல்லி வரும்ல ஹெச்டிஆர், அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எப்படி பிக்சர் குவாலிட்டியாக அந்தளவுக்கு நல்லா கிளாரிட்டியாக காமிக்குது. அதில் பிரைட்னஸ்லாம் நம்மளால் கம்மி பண்ண முடியும். அதாவது நைட் பிரைட்னஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த இடத்துல யூஸ் பண்ணாலும் ரொம்ப பிரைட்னஸாக இருக்கக்கூடிய ஏரியாவில் யூஸ் பண்ணாலுமே அந்த டிவியிலேருந்து வரக்கூடியதும் மானிட்டர்லேருந்து வரக்கூடிய பிக்சரும் நமக்கு கிளாரிட்டியாக கிடைக்கணுன்றதுக்காண்டி தான் அந்த பிரைட்னஸை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ஏசர் நைட்ரோன்றது பார்த்தீங்கன்னா ஒரு கேமிங் மானிட்டர், சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். யூஸ் பண்ணி பாருங்கள், இது பெஸ்ட் மானிட்டர். அடுத்து நம்ம தேர்டு பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்ஜி மானிட்டர். இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா சாம்சங் பார்த்தோம், ஏசர் பார்த்தோம், அடுத்து எல்ஜி பார்த்துருக்கோம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு பிராண்ட்லேருந்து எடுத்து வச்சுருக்கேன். எல்ஜியில் வந்து பார்த்தீங்கன்னா twenty two M P six eight V Q இந்த மானிட்டரோட நேம், சீரியல் நேமு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தது நம்ம வந்து twenty one point five zero, அதாவது பார்த்தீங்கன்னா இருபத்தொன்றரை இன்ச்சு. இனிமேல் நம்ம பார்க்க போகிறது டுவெண்ட்டி டூ இன்ச்சு. இது கொஞ்சம் ஒரு ஐம்பது ஒரு ஃபைவ் இன்ச்சு கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அது ஹாஃப் பர்சன்டேஜ் கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் ரெஃபரன்ஸ் ரேட்டு தான் வருது. இதில் maximum two fifty nine brightness வரும். அதனால் பிரச்சனை வேணாம். இது கம்பல்சரியாக விஜிஏ பேனல் தான். உங்களுக்கு அதில் விஜிஏ பேனல்லே மென்ஷன் பண்ணிட்டாங்க. நான் நிறைய இடத்துல அனலைஸ் பண்ணேன் இதை பற்றி. விஜிஏ பேனல் தான் வந்தது. விஜிஏ பேனல்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஓவராலாக ஒரு ஆளாக உட்காந்து விளாட்றதுக்கு ஓகே. ஒரு ஃபேமிலியாக உட்காந்து ஒரு நாலஞ்சு பேர் உட்காந்து ஒரு சேர் போட்டு பார்க்குறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம மூணு சைட்லேருந்தும் பார்ப்போம். அப்படின்றப்ப மூவி பார்க்குறதுக்கு இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விஜிஏ பேனல் கொஞ்சம் கண்டிப்பாக ஒத்தே வராது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜிஏ பேனல் வாங்குறவங்க நல்ல ஒரு கம்மியான ரேட்டு போட்டு வாங்க பாருங்கள். என்ன கேட்டால் ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் தௌசண்ட்கே விஜிஏ பேனல் கிடைக்கும். ஐபிஎஸ் பேனல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா எயிட் தௌசண்ட்க்கு மேலெல்லாம் போயிட்டீங்க அப்படின்னா ஐபிஎஸ் பேனல் மட்டுமே ட்ரை பண்ணுங்கள். ஐபிஎஸ் பேனல் தான் இப்போதைக்கு ஃபியூச்சர் ஜென்ரேஷன் சொல்கிறாங்க. மேக்ஸிமம் டிவியில் வாங்கினாலும் ஐபிஎஸ் பேனலே ட்ரை பண்ணுங்கள். இது நான் சொன்ன மாதிரி டூ ஃபிஃப்டி நைட்ஸ் பிரைட்னஸ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவராலாக கேமிங் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கேமிங்க்குன்னு தனியாக எடுத்து பார்த்தேன். இந்த மானிட்டர் நல்லா தான் இருந்துச்சு. இது நல்லாவே இருந்துச்சு பார்த்தேன். இதோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு ஒன்று தான் வரும். நான் சொல்கிற எல்லா மானிட்டர்லையுமே ஹெச்டிஎம்ஐ போர்ட்டு ஒன்று தான் வரும். ஏன்னா இதில் வர அண்டர் டென் தௌசண்ட் தான். ஓகேங்களா? டென் தௌசண்ட்க்கு மேலே போகும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரெண்டு போர்ட்டாவது கொடுத்துருப்பாங்க. அதுக்காண்டி ரெண்டு போர்ட்டு இருக்குன்றதுக்காண்டி பெஸ்ட்டு மானிட்டர்னு சொல்ல முடியாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஜெப்ரானிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா thirty two inch monitor two port வந்திருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி டூ இன்ச்சு கொடுத்துருக்காங்களே சூப்பராக இருக்கும்னு நினைக்காதீங்க. அதில் கிட்டத்தட்ட இந்த மானிட்டரில் என்ன ஸ்பெக்ஸ் இருக்கோ அதில் தான் அதுதான் கொடுத்துருந்தாங்க. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மானிட்டர் நான் ரெஃபர் பண்ணலை. ஆனால் அது வந்து ரேட்டு கம்மி தான், ஒரு டுவெல் தௌசண்ட் ஃபிஃப்டி ஃபிஃப்டீன் தௌசண்ட்குள்ளே தான் வரும். பட் இருந்தாலுமே கொஞ்சம் அதுக்குள்ளே ஸ்பெக்ஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, அதனால் வேணாம்னு விட்டுட்டேன். இது வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி செவன்ட்டி ஃபைவ் ரெஃபரன்ஸ் ரேட் வரும், விஜிஏ பேனல் தான் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கர்வ்டு டிஸ்பிளே இந்த மாதிரி மானிட்டர் அது கிடையாது. இது எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இது விஜிஏ பேனல் தான். ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி இந்த L G twenty two M P six eight விக்யூன்றது உங்களுக்கு டுவெண்ட்டி டூ இன்ச் வந்துடும். Seventy five refresh rate, Two fifty nits brightness, V G A panel, ஓகேங்களா? இது எல்லாமே சேர்ந்து வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொல்ல வந்த எல்லா டீட்டெயில்ஸுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது பிஎஸ் ஃபோர் விளாடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மானிட்டர்ஸ் எல்லாம் ரெஃபர் பண்ணுற மானிட்டர் தான். பிஎஸ் ஃபோருக்கு சூப்பராக இருக்கும். P S four slim, P S four pro எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா P S five sorry P S four வச்சுருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மானிட்டர்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பேஸும் கம்மி தான், விலையும் கம்மி தான். பட் அதே நீங்கள் டிவின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஆறாயிரம் ஏழாயிரத்துக்கும் வாங்கலாம். பட் மட்டமான பிராண்டில் தான் வாங்க முடியும். பட் மானிட்டர்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஏழாயிரம் எட்டாயிரம் போட்டாலே நீங்கள் பிராண்டே வாங்கிட்டு போயிட முடியும். அதனால் யோசித்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மானிட்டர் சஜஷன் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஷேர் பண்ணிடுங்க. இதோட அடுத்த டெக் வீடியோஸில் மீட் பண்ணலாம். Bye friends.